உறவுகள் வணக்கம். அதாவது இந்த நாயை பத்தி பேச வேணாம் அப்படின்னு நம்ம தவிர்க்கணும் தான் நினைக்கிறோம். என்னடா எடுத்தோடனே நாய் பேய் வேணா பெரிய ஆளா வேணா ஓவரா பேசி திரியிறான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்மளும் நாகரிகமா பேசணும்னு நினைக்கும் பொழுதுதான் ஏதாவது ஒண்ணு நம்மளை அந்த நாகரிகத்தை தவிர்க்கக்கூடிய செயலில் ஈடுபடுத்துது. ஏன்னா இந்த நாய்ங்க நாகரிகமா பேசுறதுல யாரு அப்படின்னா அந்த பாவாடை பாண்டியருங்கள, பாவாடை ஜெகதீஷன். இவன் எனக்கு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் சேர்ந்துட்டேன். உனக்கு சீமானை பிடிக்கல, சீமான் கொள்கையை பிடிக்கல, நாம் தமிழர் கட்சியை பிடிக்கல, இங்க இருக்க யாரையும் பிடிக்கல, நீ போயிட்ட. போய் இதுவரை ஒரு ஒரு இன்டர்வியூல, அது ஒரு நேர நீ கொடுக்கக்கூடிய அந்த இதுல விமர்சனத்துல தா அந்த தாவேக்கார்கள, தாவேக்கா நீங்க டிவிக்கே நினைச்சாங்க, அது இல்ல, இந்த வாழ்வுரிமை கட்சியை பத்தி, தமிழக வாழ்வுரிமை கட்சியை பத்தி எதாவது பேசிருக்கியா? இல்ல இந்த கட்சி இப்படி அப்படி நான் இதை செய்ய போறோம், வேல்முருகன் இப்படி அப்படி எதையாவது பேசிருக்கியா? முழுக்க முழுக்க ஏன் சீமானம் பத்தியே பத்தி பேசக்கூடிய தேவை இருக்கு? ஏன் அப்படின்னா இவன் இவனை வந்து மதிக்கல, மதிக்கலன்னா இவன் செய்ய அயோக்கியத்தனம், இவன் செய்ய பொறுக்கித்தனத்தெல்லாம் அன்னை கண்டுட்டாரு. அதுதான் இவனுக்கு பிரச்சனை. அதனால தவிர்க்கும் பொழுது இவனுக்கு வேற வழி தெரியாது, அங்க போயிட்டான். தானும் சீமான் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும், ஆனா பூ நாறு பூவாயிராது. அந்த பூக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது அந்த பூ சொல்லல, இந்த பூக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்ப நம்ம என்ன பேச போறோம்னா, இந்த மரங்களின் மாநாடை பத்தி விமர்சனம் பண்றான், மாடுகள் மாநாடை பத்தி விமர்சனம் பண்றான். இதுல குறிப்பா சொல்றான், ஏன் மாடுகள் மாநாடு போட்டார் அப்படின்னா, அவர் வந்து காரைக்குடியில நிக்க போறாரு. அங்க பாத்தீங்கன்னா ஆஹ் கோனாருடைய வாக்கு இருக்கு, அதனால அவர் அங்க நிக்க போறாரு அப்படின்னு இவன் கதை சொல்றான். ஓ அப்படியா, சரி, இவன் பெரிய புலனாய்வு பூவாச்சே, அதாவது புலனாய்வு புலனாய்வு புடுங்கியாச்சே, இவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்மளும் விட்டாச்சு. ஆஹ் அடுத்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எரும மாட்டை வச்சு அவர் மாநாடு போடல அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, ஏன்னா நீ தான் கூட இருந்தீங்க கொஞ்ச நாளா, நீ எரும மாடாவே கூட இருந்து அழிச்சு தின்னு கணக்கு தரல கணக்கு தரல அப்படின்னா இவன் திருட்டுத்தனமா திருடி தின்னதெல்லாம் தெரியல, அதெல்லாம் வெளியில வந்துரும். அதனால அதான் ஒரு நாகரிகம் கருதி ஒரு பெரிய இடத்துல ஒரு வாயை மூடிக்கிட்டு அடுத்த வேலையை அப்படி தட்டி விட்டு அடுத்த வேலையை பெரிய பயணத்தை நோக்கி சொல்லும் பொழுது இவனுக்கு கணக்கு கொடுக்கணும். ஏன் கேட்கறான் அப்படின்னா கணக்கு கொடு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னா இவன் மேல குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இப்ப அவன் சொல்றான், அவன் சொல்ல மாட்டாங்க தைரியத்துல பேசுறான். நீ என்ன இங்க இருந்து வெளியில போயிட்டனா அதுக்கு என்ன வழி அதை தான் நம்ம பேசுவோம். இப்ப ஒருத்தனை பிடிக்கலன்னா வெளியே வந்துட்டனா அவன் போறான் அப்படின்னு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். முழுக்க முழுக்க அவனை பத்தியே சிந்திச்சு அவனை பத்தியே செயல்பட்டு அவனுக்காக வாழ்றது அப்படின்னா நீ வெளியே போய் இன்னொரு இடத்துல இருக்கிறது உண்மையா இருப்பியா? இருக்க மாட்டேன். மரங்களின் மாநாடு அப்படின்னா மரங்கள்கிட்ட பேசி என்ன பயனாக போகுது? மக்கள் மத்தியில பேசணும், அதை ஏன் அங்க போனோம்? அப்ப ஒரு இதை தேடுறாரு. நல்லா தெரிஞ்சுக்க, உயிர்நேயவாதி, உயிர்நேயம் பேசக்கூடிய ஒரு தமிழ் தேசியவாதி என்ன செயலை செய்யணுமோ அதை சரியா செஞ்சுட்டு இருக்காரு. உலக நாடுகளே இதை வரவேற்று சரியா செய்யறாரு அப்படிங்குது. உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் மக்கள்கிட்ட பேச? மக்கள்கிட்ட பேசாத இருந்ததை நீ எப்ப பார்த்த? பனைமரம் சீமான் நட்டுருக்காருங்க, நட்டுறாரா? நாங்க எல்லா ஊர்லயும் நட்டிருக்கோங்க. சீமான் நட்டாரனா? சீமான் நட்டிய காணொளிகள் பார்த்திருக்கியா பார்க்கலையா?
இல்ல கூட இருந்து பார்த்தியே உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல, எதையாவது ஒண்ணு குருட்டாம் போக்குல அப்படின்னு பேசி விட்டு போயிடக்கூடாது. சரியா பேசணும். இல்ல அப்படின்னா வாங்கி கட்டிக்கிட்டு வாயையும் பொத்திட்டு போற மாதிரி இருக்கும். வேலைகள் செஞ்சாலே இது மோகன் சீமான ஆர்டர் மட்டும் தாங்க போடுவாரு, வேலை செய்ய மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் இவன் அப்படியே கதை ஒன்னும் அப்படியே கதையா சொல்ல வேண்டியது. நீ கூட தானே இருந்த, இன்னைக்கு வந்து விஜய் இருக்கிறாரு, ஆஹ் கமல் இருக்கிறாரு, ரஜினி இருக்கிறாரா, இது என்ன போக்கு அப்படிங்கிற ரஜினியையும் கமலையும் எதிர்த்தப்ப என்ன மயிர்கடா கூட இருந்த மயிராண்டி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சீமானுக்கு சிங் சக் சிங் சக்குன்னு போட்டியில இன்னைக்கு ஏன் போட மாட்டேற? அன்னைக்கு ஒரு தேவையை நோக்கி அண்ணே சரிண்ணே அண்ணே சரிண்ணே அண்ணே சரிண்ணே அப்படின்னு சொன்ன. உன்னுடைய தேவை பூர்த்தி செய்யப்படாது. நீ ஒரு மோசமான ஒரு கட்சிக்கும் கொள்கைக்கும் எதிரான ஒரு ஆளுன்னு தெரிஞ்ச பிறகு உன்னை அப்புறப்படுத்துறாங்க, உன்னை விலைக்கு வச்சுட்டு போடா அப்படின்னு வேலையை பாக்குறாங்க. அப்ப நீ வந்து கதற, கதைக்கிட்டு வெளியே போயிட்டு அவர் என்னங்க இப்படிங்க அவர் என்னங்க இப்படிங்க அப்படின்னு வெக்கமா இல்ல? அடுத்து உன்னோட வளர்ச்சிகள் எப்படி இருக்கணும்? அங்கிருந்து வந்துட்டீங்கன்னா அடுத்து எப்படி போற அப்படின்னு தான் பாக்குறோம். சீமானை எதிர்ப்பது மட்டும்தான் அரசியல் அப்படின்னா அது சீமானுக்கு தான் எதிரியே தவிர மக்களுக்கு எந்த வளர்ச்சியும் கிடையாது. இது கோமாளித்தனம். மக்களுக்காக ஜெகதீஷ பாண்டியன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கான், இந்த பாவாடை அவுத்ததை தவிர ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கான் அப்படின்னா என்ன இருக்கு? ஒரு மயிலும் கிடையாது. இவனுக்கு முழுக்க முழுக்க யாரை விமர்சிக்கிறோம் அப்படின்னா ஆனந்த் சீமானை விமர்சிக்கக்கூடிய தேவையில இருக்கான். ஏன் அப்படின்னா அவனை எவனுக்குமே தெரியாது. விஜய்க்கு ஏன் அவனை சப்போர்ட் பண்றான் அப்படின்னா இவன் டைரக்டர்னா சொல்லிக்கிறான். இவன் காலில் விழுந்த கதை, கதறி எழுத கதையெல்லாம் நிறைய இருக்கு. இவன் வந்து அடுத்து வந்து இவங்கள்ட்ட சண்டையை போட்டு அவன்கிட்ட போய் ஏதோ ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு பாக்குறான். ஒரு இனப்பற்றா கூட இருக்கலாம். சுத்தியிலும் விஜய் கூட புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரிக்காரன், ஆஹ் அது அவர் யாருன்னு தெரியும், இங்கிட்டு ரெட்டிக்காரோ இப்படிதான் இருக்கும்போது இவர் ஒரு ஆளு உள்ள பேரு நாயக்க வம்சமா பூந்துக்கலாம் அப்படின்னு ஜெகதீசன் நினைக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு விஜயை தூக்கி பிடிக்கிறான். எப்படி ஐயனார் இங்கிருந்து போயிட்டு ஆஹ் விஜய் பெரிய ஆளு சீமான் அப்படின்ட்டு இன்னைக்கு ஆஹ் சீமான் பிளான் பண்ணிட்டாரு, அவருக்கு தெரியும் எல்லாமே அப்படின்னு இன்னைக்கு ஒரு பேக்கு. இந்த பேக்குக்கு தெரியல. சரியான பாதையில அண்ணன் பயணிக்கிறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். தம்பிகள் நாங்க இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை? வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க, அது வாங்கி கொடுத்துருக்காங்க, உனக்கு என்ன மயிறு? ஆஹ் அவருக்கு வாங்கி கொடுத்தாங்களா, தமிழரசன் ஐயாக்கு வாங்கி கொடுத்தாங்களா, மற்ற தலைவருக்கு வாங்கி கொடுத்தாங்களா, இவர் மட்டும் ஏன் வாங்கிட்டார் அப்படின்னா அவர்கள் வாங்குவதும் வாங்காததும் அவருடைய விருப்பம். சீமானனுக்கு கொடுக்கறது கொடுக்காத தம்பிகளுடைய விருப்பம், வாங்காத வாங்காத அவரோட விருப்பம். உனக்கு என்ன மயிறு பிரச்சனை? நீ பல லட்ச ரூபா போட்டிய தம்பிகள்ட்ட இருந்து அதை பத்தி பேசுறா பொட்ட நாய அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவ? மூஞ்சி எங்க வச்சுக்குவ? சொல்றா உன் பொண்டாட்டி பிள்ளைய அதை பார்க்குமே, ஐயோ நம்ம அப்பா ஒரு திருட்டு பைய, நம்ம பெரியப்பா மதிச்ச சீமான்ட்டே கைய வச்சிருக்கானே திருட்டு பைய, இவன் எனக்கு அப்பனா அப்படின்னு உன் பிள்ளைய நினைக்காத சொல்லுடா திருட்டு பைய.
அப்ப கேவலமான ஒரு பேச்சு. மாடுகளின் மாநாடு போறாரு அப்படின்னா அதோட தேவை என்ன அப்படின்ட்டு பேசுறாரு. கொண்டாந்து ஒரு உலக உலக அரசியலை தன் வயம் திருப்பி அங்க இருக்கக்கூடிய அதை வெளியே வெளியில பேசுற உலக நாடுகளே பேசும் அளவுக்கு கொண்டு போறாரு. அதே போல மரங்களின் மாநாடு அப்படின்னா மரத்தோட நின்று பேசும்போது என்ன பிரச்சனை? மரம் இப்ப உயிர் இல்லைங்கிறியா? செடிக்கு பயிர் இல்லை, பயிர்களுக்கு உயிர் இல்லைங்கிறியா? நீ திங்கிறது இல்லையா? அதை தின்னு நீ உயிர் வாழலையா? கேனத்தனமா பேசக்கூடாது. அதுகளுக்கு தெரியும், அதுகளுக்கு காது கேட்கும், அறிவியல் பூர்வமா இருக்கா இல்லையா? அந்த இடத்த கூட்டம் இல்லாத பெரும் மரத்துல மட்டும் பேசிட்டு இருந்தாரா? அத அதை எடுத்து பல இதுல பரப்பி உலக நாடுகளே வந்து சரியா பேசுறான்னு சொல்லி பத்திரிகை செய்திகள் இல்லையா? இந்த அடிப்படை அறிவு கூட இந்த பாவனாவுக்கு தெரியாதா? பாவனாவுக்கு தெரிஞ்சா மட்டும் போகாது, பக்குவமா இருக்கணும் தெரியணும். உனக்கு தெரியாதா? சொல்றா, உனக்கு தெரியாதா? ஒரு மயிலும் தெரியாம பேச வேண்டியது. இப்ப தண்ணீர்களின் மாநாடு பேசும் பொழுது சில நாய் பொங்கிட்டு வருது, ஆ தண்ணி என்ன பைத்தியம் ஆயிட்டானான்னு. டேய் தண்ணி இல்லைன்னா நீ யாரா சொல்லு? தண்ணி குடிக்காம இருந்துருவியா? சொல்லுடா. நீரின் தேவை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத அந்த பாக்டீரியா இருக்கு பாரு, உன்னை போல விஷ பாக்டீரியா, விஷ பாக்டீரியா உன்ன ஆள் உன்னை போல ஆட்கள் வந்து எல்லாருக்குமே தேவை. அது தெரியாம பேசக்கூடாது. எதையாவது உட்கார்ந்து பேசி சீமான விமர்சனம் பண்ணி நீ சீமாண்டி ஆகணும்னு நினைச்ச அப்படின்னா ஒரு சாமான் கூட ஆக முடியாது. சாமான் நீங்க தப்பா நினைக்காதீங்க, பாத்திரம் வளர்க்கோம்ல சாமான், ஒரு சாமானா உன்னால ஆக முடியாது. ஏ அள்ளி பக்கக்கூடிய ஒரு குடுவை சாமானா கூட உன்னால ஆக முடியாதா? நீ எப்படி சீமான் ஆகுவ? அப்ப உனக்கு என்ன நோக்கம்? தன்னை முன்னிலைப்படுத்தணும், தாண்டான் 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 அப்படிங்கிறத தவிர வேற என்ன மயிர நீ புடுங்கினீரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்ப வெளியில போனீரீல, போய் என்னென்ன வேலை செஞ்சீரு சொல்லுங்க. இந்த வேலையை ஜெகதீசன் மக்களுக்காக செய்தான், இந்த வேலையை இந்த நலத்திட்டத்தை போராடினான் அப்படி ஏதாவது ஒண்ணு. உன் கட்சியே அமைதியா இருக்கு செத்து போன மாதிரி கூட்டணியில, உனக்கு என்ன பிரச்சனை? அது உன் கட்சிக்காக ஏதாவது பேசணும்னு பார்த்தா தொடர்ச்சியாக வந்து சீமானா வந்து பேசிட்டு இருக்கிறதா? அப்ப வேல்முருகன் இதை ரசிக்கிறாரா? வேல்முருகன் இதை வரவேற்கிறாரா? ஒரு கண்டனம், ஒரு கண்டிப்பு. அப்படி கண்டனம் கண்டிப்பு விட்டா வேல்முருகன் ஆளாடா அப்படின்னு கேட்பான். அந்த சொட்டை கேட்பான். வேல்முருகன் கண்டிச்சாரா வேல்முருகனை நீ என்ன ஆளான்னு கேட்கக்கூடிய ஆள் தான் இந்த ஜெகதீசன். அப்படி கேட்டு எங்க போய் தஞ்சம் முகம் தெரியாம தம்பி விஜயை பிடிச்சி தொங்குறாரு. அதாவது பிஜேபி எதுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கான், திமுக எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கான், மற்ற காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கான், விஜய் எதிர்ப்பதற்கு என்ன காரணம் இருக்குன்னு பெரிய புலனாய்வு புடுங்கி மண்டையில மயிறு இல்லாத மயிறு பேசுது. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், ஏ திராவிடம் தமிழ் தேசியம் இது ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லும் போது இது ஒரு காரணம் போதாதா? ஏண்டா ஒரு சமூகம் தமிழ் தேசியத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கோம், ஒரு கட்டமைப்புல கொண்டு போயிட்டு இருக்கும் பொழுது எவ்வளவு ஒருத்தங்க வந்து திராவிட பெரியார் தான் பெருசு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கருத்தை திணிக்கும் பொழுது, ஒரு பொய்யான கருத்தை திணிக்கும் போது கோபம் ஏற்படுமா ஏற்படாதா? பெரியாரை எதுக்கிறதுக்கான காரணம் யாருன்னா இந்த பெரியாரிஸ்டுகள் தான். சீமானா அவர் போக்குல விட்டு இருந்தா அவர் பாட்டுக்கு போயிருப்பாரு. சும்மா சும்மா நோண்ட கூடாது ப்ரோ, நோண்டா அப்படிதான். இன்னைக்கு வச்சு செஞ்சு பெரியார தோல் உரிச்சு ஒரு மயிரம் இல்ல வெங்காயம் தான் உரிக்க உரிக்க ஒரு மயிரம் இல்லாத வெங்காயம் அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டாரு. இதான உண்மை.
பெரியார் வழிய போற்றுவோம்னு சொல்லி சொன்னாரு, அப்படியே விட்டுருக்கணும். திரும்ப திரும்ப நீங்க குத்தி குத்தி குத்தினா பேசக்கூடிய சூழல் ஏற்படும். சங்க எடுத்து ஊதிட்டு சத்தம் வரக்கூடாது அப்படின்னா, ஐயோ சங்கு சத்தமா இருக்குதே, பெரியாரு கூதுற சங்கா இருக்குதே அப்படின்னா இருக்கதாண்டா செய்யும். அப்பாலே போ, இருக்கதான் செய்யும். அவ்வளவு ஆத்திரம் வருது. இந்த ஒண்ணு போதாத விஜய் பத்தி எதிர்க்க ஏண்டா இவ்வளவு பேசுனீடா, பேப்பர் எழுதி கொடுத்து இடதுபுறம் திரும்பு வலதுபுறம் திரும்பு சிங்க கதை சொல்லு விஜய் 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 அப்படின்னு சொல்ல சொன்னானே, எழுதி கொடுத்தானே, அதை பத்தி பேச துப்பு இருக்காரா? நீ ஏன் விஜய்க்கு இவ்வளவு வந்து தூக்கி பிடிக்கிற? ஒரு காலத்துல சீமானோட பிடிச்சு தொங்கிட்டு திரிஞ்சிய கட்டை விரல் மயிர, இன்னைக்கு என்ன மயிறு நீ விஜயை பிடிச்சு தொங்குற மயிறு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப வேல்முருகன் இருந்து வெளியே போகக்கூடிய சூழல் வந்துருச்சு. உன் கூட ரெண்டு பேர் போனாங்களே வெட்டி குமர புகழ்னு அப்பப்ப வந்து ட்விட்டர்ல மட்டும் பதிவை போட்டுட்டு பொத்திட்டு போறாங்க, நீ மட்டும் உட்காந்து மத்ததுல கத்திட்டு போற அப்படின்னா காரணம் என்ன? பேமெண்ட் கர்த்தா. ஆஹ் அதானே பேமெண்ட், உன்னோட உன் முகத்தை பதிக்கணும் அப்படின்னு. நான் ஒரு இயக்குனர் அல்லவா, நான் ஒரு ஓவிய ஓவியர் கல்லூரியில படிச்சேன், நான் ஒரு இயக்குனர், நீனே தான் சொல்லிக்கிற. அதை செய்த ஒரு செயல் ஒரு மயிரும் இல்லை. நான் அங்க உதவி இயக்குனர், இங்க உதவி, நீ இயக்கிய படம் என்ன, அதுல வரக்கூடிய கதை என்ன, அதுல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன, இதை பேசு தனிப்பட்ட முறையில. இல்ல அப்படின்னா நீ போய் ஒரு ஒரு பொது வாழ்வியல கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியில நாம் தமிழர் கட்சியில இருந்து என்ன புடுங்கணுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியில கட்சியை வளர்ப்பதற்கும் அங்கிருந்து மக்களின் நலத்திட்டங்களுக்கு ஏதாவது ஒரு முயற்சியில ஈடுபட்டுக்கன்னு சொன்ன அப்படின்னா சரியா இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு முழுக்க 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 சீமா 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 அப்படின்னா வாய நல்லா வருமா வராதா சொல்லு. அப்ப இவன் இவன் இதை தெரிஞ்சுக்கணும், ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு உன்னை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஓடும், அவ்வளவுதான், ஏதோ ஓடும். இப்ப எனக்கு வந்து யூடியூப்ல வர வருமானம் தான் இப்ப எனக்கு சோறு போடுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இதை நான் இப்பதான் ஒரு நான் தமிழ் தேசியத்துக்காக முதல்ல வந்து தமிழ் தேசியம் பேசணும்னு ஒரு காரணம், அதுல வரக்கூடிய பலனை நான் அனுபவிக்க போறேன். கட்சிக்கு என்னால முடிய முடிய எப்படி செய்யக்கூடிய காலம் வரும், அப்ப நம்ம செய்ய போறோம் அதிகப்படியான. அது வேற, இது வேற. ஆனா இப்ப நான் உழைக்காம இருக்கேன் அப்படின்னு நீ கருத முடியாது, வேற வேலைக்கு போய் செய்யாம இருக்கலாம் கருத முடியாது. அப்படி உழைப்பு யூடியூப் மட்டும் தான் சொல்லி அதை கொண்டு போறவங்களுக்கு உன்னை கூப்பிட்டு உட்காரக்கூடிய பேசக்கூடிய சூழல் இருக்கு, அவ்வளவுதான். இதனால உன்னை பெரிய புடிங்க நினைச்சுக்காத. தன்னுடைய தேவைக்காக சிலருடைய கூப்பிட்டு ஒரு தற்குறியை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப காமாட்சி நாயுடுனா பெரிய அறிவாளி அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, எல்லாமே கூப்பிட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு. அது வந்து போ சிரிப்பார்கள் மக்கள் அப்படின்னு. அதே போல உன்னை பார்த்து ஏசுவார்கள், இப்படி ஒரு இன துரோகியை பாருங்க, இன துரோகின்னு சொல்லக்கூடாது, துரோகியை பாருங்க அப்படின்னு தோல் உரிப்பதற்கு ஒரு காரணம், ஒரு அமைப்பு, அதுல அவங்களுக்கு ஒரு பலன், அவ்வளவுதானே தவிர வேற ஒரு மயிரும் கிடையாது. எதாலும் தெளிவா பேசு. சும்மா சீமான பிடிச்சு குருவதற்கான நோக்கம் என்ன? உன் கட்சியில இருந்து ஏதாவது ஒரு கொள்கை, ஏதாவது வளர்ச்சி எதுவுமே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் சீமானே பிடிச்சி தொங்கி இன்னமும் சீமான நினப்பிலே வாழ்றையே. ஏ பொண்டாட்டியோட போய் படுத்து தூங்கும் பொழுது ஏதாவது ஒண்ணு நல்லா இருக்கியாமா, என்னம்மா சாப்பிட்டியாமா கேட்பியா, இல்ல சீமானை பத்தி பேசுவியா? இதுக்கு பதில் சொல்றா.
பிள்ளைகளோட உட்காந்து பேசும் பொழுது என்னம்மா எப்படிமா இப்ப கல்லூரி படிப்பு இப்படி போகுது என்ன போகுதுன்னு கேட்பியா, இல்ல சீமானை பத்தி பேசுவியா? நீ பாதிக்கப்பட்டிருக்க உளவியல் ரீதியா உன்னை உன்னை ஐயோ நீ செய்த துரோகம் உன்னையே குத்தி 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 எனக்கு சீமான வெளிப்படையா பேச வைக்குது, அவர் மேல அவதூறு பேச வைக்குது. இதுதான் உண்மை. போய் நல்ல மனநல மருத்துவரை பார்த்துட்டு ஏதோ ஒரு காலத்துல அண்ணனா இருந்த அப்படிங்கிறனால பார்த்துட்டு நல்ல வேலையை செய்யி, அதுதான் உனக்கு நல்லது. திரும்ப திரும்ப பேசுன அப்படின்னா காணாமல் போவும் தூசுதான் நீ, கண்ணுக்கு தெரியாமல் காணாம போவும் தூசுதான். அதனால சரியா இருக்கணும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.